தமிழ் பேரவை, திராவிட இயக்க தமிழ் பேரவையின் அண்ணன் சிற்பி செல்வராஜ் அவர்களையும், காசு நாகராஜ் அண்ணன் அவர்களையும், ஒன்றிய சேர்மேன் அவர்களையும், குட்டப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கும் திராவிட இயக்க தமிழ் பேரவையின் பொறுப்பாளர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் சரவண பெருமாள், தோழர் சரவண பெருமாள் அவர்களுக்கும், இங்கே திரளாக இருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி ஒரு சிறு உரை மற்றும் ஆற்ற விரும்புகிறோம். இங்கே அண்ணன் சொன்ன மாதிரி புகைகள் மூட்டத்தில் நீங்கள் எங்கள் பேச்சை கேட்க தயாராக இருப்பீர்களா என்றே தெரியவில்லை. ஏனென்றால் எல்லாரும் பொங்கலில் வைப்பதில் தான் உங்களுடைய கவனங்கள் இருக்கிறது. ஒரு சிறிய விஷயம், இங்கே ஒரு 6 தட்டிகள் இருக்கிறது. ஒவ்வொன்றிலையும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு மாணவர்கள் உதவி தந்தவர் கலைஞர். மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி, பெண்கள் பொருளாதாரம் காக்க மகளிர் சுய உதவிக்குழு, தொழில் வளம் காக்க சிப்காட் போன்ற வளங்கள், அருந்தியர் சமுதாயத்திற்கு 3% உள் ஒதுக்கீடு என்ற ஒரு 6 முத்தான திட்டங்களை மட்டும் வைத்துள்ளார்கள். எண்ணற்ற திட்டங்கள் இருக்கிறது. கலைஞர் 100 என்று சொல்வது போல் நூற்றுக்கணக்கான திட்டங்களை நாம் பார்க்கலாம். ஆன திட்டங்கள் இப்பொழுது குடிநீர் திட்டம். முதல் முதல் குடிநீர் வடிகால் வாரியத்தை 1970களில் அமைத்தார். முத்தாய்ப்பாக இருந்தவர் கலைஞர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம். இந்த திராவிட இயக்க தமிழ் பேரவையின் ஆசிரியர் சுப வீரபாண்டியன் ஐயா அவர்களுக்கு பெரியார் விருது கொடுத்து நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கௌரவப்படுத்தியுள்ளார் என்றால் அந்த விருது அவருக்கே பொருத்தமானது. அவருக்கு நாம் மிகவும் பாடுபட்டவையாகார். இன்று ஒரு ஆண்டுகளுக்கு முன் இதே ஊராட்சியில் இதே லட்சுமிபுரத்தில் அவர் வந்திருந்தன்றுதான் 7 பேர் விடுதலைகள், ராஜீவ்காந்தி கொலை வழக்கால் குற்றம் சாட்டப்பட்டிருந்த 7 பேரும் விடுதலை என்ற நற்செய்தி இம்மண்ணில் அவர் இருக்கும் பொழுதே அறிவிக்கப்பட்டது என்று நினைவு கூற விரும்புகிறேன்.
அச்செய்தியை அவர் கேட்டவுடன் இங்கே அவர் பெற்ற ஆனந்தம் அளவுக்கடிகமாக இருந்தது. எத்தனை நாள் காத்து கிடந்தோம், அச்செய்தி உங்க மண்ணில் வந்து இங்கே அமர்ந்திருக்கும் பொழுது கிடைத்தது என்று என்னிடம் சொல்லி பெருமைப்பட்டுக் கொண்டார். அந்த ஒரு பெருமை இந்த லட்சுமிபுரத்துக்கு சாரும் என்று இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். கலைஞரின் எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இன்று பொழுதுக்கும் நாம் பேசிக்கொண்டிருந்தாலும் அவருடைய திட்டங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நேரம் கருதி இங்கே பெரியவர்களெல்லாம் தங்களுடைய நடையில், மொழி நடையில் உரையாற்ற விரும்ப இருப்பதால் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருநாளன்று தைப்பொங்கல் அன்று ஊர் ஊராக சென்று இன்றைக்கு கபடி போட்டி என்று சொல்கிறோம், அன்றைக்கு சடுகுடு போட்டிகளை எல்லாம் துவக்கி வைத்து முடித்து வைத்து பரிசுகளை வழங்கியும் திராவிட உணர்வுகளை அந்த காலத்திலேயே 50-60 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து அந்த உணர்வுகளை மக்கள் மத்தியிலே இந்த தமிழர் திருநாள் வாய்ப்பை கையிலே எடுத்துக்கொண்டு சென்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதையொட்டித்தான் திராவிடர் கழகம், அதற்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமுறை தலைமுறையாக அந்த உணர்வுகளை இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே விதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி முதல்வர் நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற தலைவர் தன்னிகரா தலைவர் கலைஞர் அவர்கள் சமூகத்திலே அடித்தட்டு மக்கள், குறிப்பாக சொல்லப்போனால் தாய்மார்களை முன்னேறினால் தான் இந்த சமுதாயம் முன்னேற முடியும் என்ற நோக்கத்திலே தான் தாய்மார்களுக்காக பல அரும்பெரும் திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கல்ல, 1970-71 ஆண்டுகளில் தமிழகமெங்கும், குறிப்பாக சென்னை மாநகரத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி குடிசையிலே இருந்தவர்களை கோபுரத்திலே உட்கார வைத்து அழகு பார்த்தவர் கலைஞர் அவர்கள். அதற்கு பின்னாலே எத்தனையோ திட்டங்கள். தலைவருடைய எண்ணமெல்லாம் சமுதாயத்திலே அடித்தட்டு மக்கள், ஏழை பாழைகள் அவர்களை சுற்றித்தான் இருந்தது. அவர்கள் ஆட்சிக்கு வருகிற போதெல்லாம் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகத்தான் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வருகிற பொழுது தாய்மார்கள், பெண்களுக்கு உதவுவதற்கு முன்னேற வேண்டும் என்ற அழைப்பிலே தான் சொத்துரிமையிலே தாய்மார்களுக்கு பங்கு, உள்ளாட்சி அமைப்புகளிலே 30% ஒதுக்கீடு, இப்படி எத்தனையோ திட்டங்கள். இன்றைக்கு சொன்னால் மகளிர் உரிமை தொகை உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே அந்த திட்டத்தை அவருடைய வாரிசாக ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வகையில் தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற உதயசூரிய தலைவன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை இன்றைக்கு அமல்படுத்தி இருக்கிறார்கள். அதே போலத்தான் மாணவர்களுக்காக, கர்ப்பிணி பெண்களுக்காக, சமுதாயத்தில் அனைத்து தரப்பிற்குமாக அவர்களையெல்லாம் முன்னேறச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தான் எத்தனையோ திட்டங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு இலவச பஸ் பாஸ் திட்டம் இந்தியாவிலே இன்றைக்கு கூட எத்தனையோ மாநிலங்களில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் கடைசி வரையில் நிறைவேற்ற முடியுமா என்று சிந்திக்க வைக்கிற திட்டத்தை தமிழகத்திலே கலைஞர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள், தலைவருடைய முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி திட்டங்களெல்லாம் தாய்மார்களை முன்னெடுப்பு வைத்து கொண்டு வந்திருக்கிற தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு நீங்களெல்லாம் வருங்காலத்தில் நீங்களெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். காரணம், இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நீங்களெல்லாம் அதற்கு ஆதரவாக இருந்து வர வேண்டும் என்று சொல்லி அன்பாக வேண்டுகோளை வைத்து உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி இந்த இனிய வாய்ப்பினை தந்த அன்புள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது நம்முடைய விழா. நீங்க ரொம்ப எளிமையாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. விழான்னு வந்ததுன்னா நம்மளது, பண்டிகைன்னு வந்ததுன்னா நம்மளது இல்ல. பொங்கல், பொங்கலுக்கு அர்த்தம் இருக்கு. இந்த பொங்கலை நம்ம எதற்காக கொண்டாடுகிறோம் என்பது நாம் பொருள் புரிந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நிறைய மாணவர்கள், படித்தவர்கள் இங்க இருக்கிறீங்க. அதை விட பெண்கள் அதிகமாக இந்த இடத்துல இருக்கிறீங்க. இந்த பொங்கல் விழாவை அறுவடை திருநாள் என்று சொல்லி உலகம் முழுவதும் ஹார்வெஸ்ட் டேன்னு சொல்லுகிற அந்த அறுவடை திருநாளை உலகம் பூரா கொண்டாடிட்டு இருக்கான். விவசாயத்தை பின்புலமாக கொண்டிருக்கிற நமக்கு தை மாதம் அறுவடை திருநாள். நம்ம வீட்டுல சாதாரணமா சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லி. இது நமக்கான அறுவடை திருநாள். இந்த நாளை நாம் பொங்கல் வச்சு புத்தரிசியை போட்டு கொண்டாடுறோம். புதுப்பானை வச்சு புத்தாடை உடுத்தி இந்த நிகழ்ச்சியை நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். கொண்டாட்டம் மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது. சும்மா அப்படியே வெறுமையா இருக்க முடியாது. ஒரு மனிதன் கொண்டாட்டம் இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல், ஒன்று கூடுதல் இல்லாமல் தனிச்சு வாழ முடியாது. விலங்குகளை மாதிரி வாழ முடியாது. ஒரு மனிதனுக்கு பாதிப்பு என்றால் இன்னொரு மனிதன் கடந்து போகாமல் அது என்ன பிரச்சனைன்னு கவனிக்கக்கூடிய பகுத்தறிவு மனிதர்களுக்கு இருக்கிறது. ஒன்று கூடுதல் ரொம்ப அவசியமானது. அந்த அடிப்படையில் இது போன்ற விழாக்களை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். நாளைக்கு மாட்டுப் பொங்கல் வருது. நம்மோடு இணைந்து பணியாற்றுகிற, நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி சொல்லுகிற விழா. இன்றைக்கு சூரியனுக்கு நன்றி சொல்லுகிற விழா. சூரியனுக்கு இன்றைக்கு மட்டுமல்ல, வருடம் முழுவதும் நன்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான திட்டங்களைத்தான் இங்கே தோழர்கள் இங்கே அடுக்கி வைத்திருக்கிறார்கள். முன்னால் பேசிய தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூரியனுக்கு நாம் எல்லா நாளும் நன்றி சொல்ல வேண்டும். அதோடு மட்டுமல்ல, சூரியனை எல்லா நாளும் சகோதரிகள், தாய்மார்கள், குறிப்பாக மாணவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியது, இங்க நம்ம கட்டியிருக்கிற வீடுகள் எல்லாம் பெரும்பாலும் காங்கிரீட் வீடுகளா இருக்கு.
1-2 வீடுகள் ஆஸ்பெஸ்டாஸ் சீட் போட்டிருந்தாலும் காங்கிரீட் வீடு அதிகமாக இருக்கு. ஒரு 60-70 வயது இருக்கிற பெரியவர்களுக்கு தெரியும், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற நம்ம மக்கள் வசிக்கக்கூடிய நம்முடைய குடியிருப்பு எப்படி இருந்திருக்குன்னா, கண்ணு கெட்டுக்கிற வரைக்கும் ஓலை குடிசையா இருந்திருக்கும். அதான் நமக்கான வீடு. எல்லாம் ஒரு ஓலை குடிசைகளாகவே, அதுவும் ஒரு கால் நீட்டி படுக்க முடியாத அளவுக்கு சின்ன சின்ன குடிசைகளை போட்டு வாழ்ந்திருப்போம். 60 வயசு 50 வயசுக்கு மேல இருக்கிற பெரியவர்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஓட்டு வீடாக மாறி, ஓட்டு வீட்டிலிருந்து காங்கிரீட் வீடாக மாறி இருக்கிறது. இந்த திட்டத்தை உருவாக்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பாதுகாப்பான வசதியான குடியிருப்புகள் இருக்க வேண்டும். உணவும் உடையும் இருப்பிடமும் அரசாங்கம் மக்களுக்கு செய்கிற கடமை என்கிற கடமை உணர்ச்சியோடு ஓலை வீடுகளில் இருந்த நமக்கு காங்கிரீட் வீடுகளை கட்டி கொடுத்த தலைவர் கலைஞர். இது நான் பெருமைக்காகவோ கூடியிருக்கிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்கள் என்பதற்காகவோ இதை சொல்லல. இன்றைக்கும் கூட படித்த இளைஞர்கள் வட மாநிலங்களுக்கு போனால், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல இன்றைக்கு கூட நம்முடைய மக்கள், அருந்ததிய சமுதாய மக்கள், அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வீடு எவ்வளவு உயரத்துக்கு கட்டிக்கலாம்னு அளவு வச்சிருக்கான். இப்படி காங்கிரீட் வீடு கட்ட முடியாது அந்த நாட்டுல, வட மாநிலங்கள்ல கட்ட முடியாது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. படித்த பிள்ளைகளுக்கு புத்தகங்களை பரிசாக கொடுத்தார்கள். வரிசையாக வர்றாங்க. அதுல ஒரு மாணவி, ஒரு பெண் பிள்ளை முதலமைச்சருடைய உதவியை பெற்று படிக்கிற அளவுக்கு தன்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் தோழர் சரவணன் அறிமுகப்படுத்தினார். நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய சமுதாயத்திலிருந்து இத்தனை பிள்ளைகள் படித்து வந்திருக்கிறார்கள். சரவணனுடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த பெண்கள், அந்த பொண்ணுங்க, அவர்களோடு சேர்ந்த ஒரு அணி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவதற்கு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவதற்கு படித்துக் கொண்டிருப்பதாக எப்போதும் சொல்லுவார்கள். அவர்கள் இங்கிருந்து உயர் பதவிகளுக்கு போகிற படிப்பை படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பகுதியில் இருக்கிறது. இதெல்லாம் சும்மா வந்துடல இந்த மாற்றங்கள். அரசு பணியில நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த மாற்றம், இந்த சமூக மாற்றம் என்பது ஒரு நாளில் நடந்ததல்ல. நினைவில் கொள்ளுங்கள். ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இங்கே பேசுகிற போது சொன்னார், நீதி கட்சி காலத்திலிருந்து திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் இங்கே சமூக மாற்றத்திற்கு செய்த உழைப்பு அதுதான். இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொன்ன சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு பகுதியில் ஒட்டுமொத்த தலைவர்களும் இந்த இடத்திற்கு வருகை தந்து நம்மோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுகிற இந்த மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியது திராவிட இயக்கம். அதை செயல்படுத்திக் கொண்டிருப்பது திராவிட மாடல். அந்த அடிப்படையில் தோழர் சரவணன் அவர்கள் இங்க முன்னெடுத்திருக்கிற இந்த விழா நம்ம எல்லாம் அரசியல் படுத்துவதற்கு, நம்ம எல்லாம் திராவிட மாடலுடைய தேவையை சொல்லுவதற்கு, நம்ம எல்லாம் படிக்க வைப்பதற்கு, நம்ம எல்லாம் பட்டதாரிகளாக்கி பதவிக்காரர்களாக உயர்த்துவதற்கு அந்த அரசியல் பயன்பட வேண்டும். நீங்கள் தோழர் சரவணன் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். திராவிட இயக்க தமிழர் பேரவை இந்த பகுதியில் எவ்வளவு தூரத்திற்கு வலிமையாக செயல்படுகிறதோ அந்த அளவிற்கு இந்த பகுதி முன்னேறுவதற்கு நீங்கள் வாய்ப்பு தருகிறீர்கள் என்று பொருள். அதற்கு இங்கே கூடி மேடையிலே கூடியிருக்கிற தலைவர்கள், இந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் இளங்கோ அவர்கள் இங்கே பேசுகிற போது பல்வேறு செய்திகளை, கலைஞருடைய திட்டங்களை எல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்கள். செய்திகளை புரிந்து வைத்திருக்கிற தலைவர்கள் கிடைக்கிற போதுதான் நமக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்பதை அண்ணன் பேசுகிற போது நாம் புரிந்து கொண்டோம். அந்த வகையில் ஒரு நல்ல தலைவரை, நல்ல ஒன்றிய குழுவினுடைய தலைவரை, நல்ல செயலாளர்களை எல்லாம் இந்த பகுதியில் ஈரோடு தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக சென்னிமலை ஒன்றியத்தில் பெற்றிருக்கிறது என்பதும், இவர்களை இன்னும் உயர்ந்த இடங்களுக்கு எடுத்து செல்லுகிற பணி நமக்கு இருக்கிறது என்பதையும் அதற்கு தோழர் சரவணன் அவர்களும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே கூடியிருக்கிற தோழர்களும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் முன்வைத்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான ஏற்பாட்டை நான் எங்கள் ஊரில் ஒரு 100 பொங்கல் வைக்கலான் இருக்கிறேங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு 100 பொங்கல் வச்சு கலைஞருக்கு நன்றி சொல்ற நாளா இந்த நாளை கொண்டு வர போறேன், நீங்க அவசியம் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு சரவண பெருமாள் என் கூட தொலைபேசியில வந்தார். எப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தமிழ்நாட்டுல எதைய செய்யறேன்னு சொல்லிட்டு அதை விட கூடுதலா செஞ்சுட்டு இருக்காங்க பாத்தியா, அது மாதிரி இது. இந்த வேலை எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும் சொல்றேன், தமிழ்நாட்டுல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசாங்கம் பெண்களுக்கான அரசாங்கமா இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. நான் சொல்ல வேண்டியதே இல்லை. வெள்ளோட்டிலிருந்து ஈரோடு போகணும்னா பஸ்ஸுக்கு காசு கொடுக்காம இப்போ இறங்கிறோம் நாம, உண்மையா இல்லையா? அந்த பஸ்ஸுக்கு காசு கொடுக்காம போறோம்னா அதுக்கு காரணம் யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மனுஷன் தான் காரணம். உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு உங்க குடும்பத்தினுடைய உடன்பிறப்பா, உங்களோட அண்ணனா, உங்களோட தம்பியா இருந்து ஒருத்தர் கொடுக்கக்கூடிய தொகை தான் மாசம் 1000 ரூபாய். யோசிச்சு பாருங்க. இந்த பொங்கல் விழாவுக்கு 1000 ரூபாய் 10,000 சொல்லி 10ஆம் தேதி அந்த 1000 ரூபாய் போட்டு விட்டுட்டு அப்புறம் இப்பவும் 1000 ரூபாய் கொடுத்து கரும்பு கொடுத்து பொங்கல் பொருள் கொடுத்து இந்த விழா வந்து தமிழனுடைய விழா, தன்மான மிக்கவர்களுடைய விழா, மகிழ்ச்சியான விழா, யாரையும் கஷ்டப்படுத்துற விழா இது இல்ல, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய விழா. அந்த விழாவுக்கு வந்திருந்து உங்களுடைய மேலான ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. 120 பொங்கல் மூலமா இந்த விழாவுக்கு வந்திருந்து ஊராட்சி மன்ற தலைவர்களானாலும் ஒன்றிய குழு தலைவரானாலும் இந்த நிகழ்ச்சியில நெகிழ்ச்சியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே மிகப்பெரிய சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நான் நீண்ட காலம் மறக்க முடியாது. லட்சுமிபுரம் பகுதிக்கு இரண்டாவது முறையா வர்றேன்னு நம்முடைய சரவண பெருமாள் என்கிட்ட நினைவுபடுத்தினார். முதல் முறை நான் வரும்போது சரவண பெருமாள் வீட்டை தேடி கண்டுபிடிச்சு உள்ள வந்து வண்டி எங்க போகுதுன்னு தெரியாம திணறிட்டு இருந்தோம். இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனா இப்பதான் லட்சுமிபுரத்துக்கு நான் முதன்மையா முறை வந்த மாதிரி இருக்கு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட தவறான கருத்துக்கள் நம்மிடத்துல வந்துட்டு இருந்தாலும் சரி, நாம் ஆதரிக்க வேண்டியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசை சேர்ந்தவர்கள் தான் என்பதை நீங்கள் எல்லாரும் நினைவுல வச்சிருப்பீங்க. அந்த நினைவுல வச்சிருக்கிற காரணத்தினாலதான் அந்த நமக்கெல்லாம் நன்மை சென்று பெண்களுக்கு சொத்துல சமபங்கு வேண்டும் என்று சொல்லி சட்டம் கொடுத்த தலைவர், 8வது முறை படித்த ஏழை பெண்களுக்கெல்லாம் திருமண உதவி திட்டம் தந்த தலைவர், இப்படிப்பட்ட கலைஞருக்கு நன்றி சொல்கின்ற விழாவாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான விழாவை சந்திக்கின்ற வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் சுபவீரபாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு தோழர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.